மைண்ட்ஃபுல் வாக்கிங் பற்றி சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த 1 2 3 போட்டிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு லெக் மூமெண்ட்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு டீசெண்டாக நம்ம எப்படி வீட்டில் நடப்போமோ அந்த அளவுக்கு ஸ்டெப்ஸ் வச்சிங்கன்னா போதும். ஸோ 1 2 3 4 5. 5க்கு அப்புறம் திரும்பணும் இல்லையா? திரும்பும்போது எப்படி திரும்பணும் அப்படின்னா 6 இப்படி ரெண்டு அது இப்படி வச்சிடுறோம், 90 டிகிரிஸில் திரும்பிடுறோம். திரும்பிட்டு இந்த இன்னொரு லெக்கு என்ன பண்ணணும்னா இப்படி கொண்டு வந்து இந்த ஹீலில் வந்து கொஞ்சம் டச் பண்ணணும். இப்படி வச்சுட்டு அந்த ஹீலை கொண்டு வந்து இதில் டச் பண்ணணும். இன்னொரு தடவை காமிக்கிறேன் பாருங்கள். 5 வந்ததுக்கப்புறம் 6 7. ஓகேங்களா? இதில் டச் பண்ணணும் இந்த இதை. திருப்பியும் நீங்கள் என்ன பண்ணணும், 1 2 3 4 5. அப்போ இந்த பக்கம் திரும்புகிற மாதிரி வருது இல்லையா? ஸோ ரைட் லெக்கை 6க்கு வச்சுட்டேன். இன்னொரு லெக்கை இப்படி வந்து இதில் டச் பண்ணிவிட்டு திருப்பி 1 2 3 4 5 6 7. திருப்பியும் 1 2 3 4 5 6 7. இப்படி இந்த இடத்துல டச் பண்ணணும். அது எதுக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதை 5 ஸ்டெப்ஸும் சொல்லலாம், 7 ஸ்டெப்ஸும் சொல்லலாம். அந்த 5 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எப்பவும் நடக்கிற மாதிரி நடக்கிறோம். இப்போ நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம ரைட் லெக்கில் வந்து 5th step வந்துருச்சு அப்படிங்கும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், லெஃப்ட் லெக்கில் தான் 6th ஸ்டெப்பை எடுப்போம். அந்த 6th ஸ்டெப்பை அப்படியே டேர்ன் பண்ணிடணும். டேர்ன் பண்ணி 90 டிகிரிஸில் அந்த 6th அந்த காலை லெஃப்ட் லெக்கை வச்சுட்டு ரைட் லெக்கால் அந்த லெஃப்ட் லெக்கோட அந்த ஹீலை லேசாக இப்படி தட் பண்ணணும். இப்படி இதை இப்படி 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 வைக்கிறோம் இல்லையா, கையை அப்படி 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 டச் பண்ணுற மாதிரி பண்ணணும். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நடக்கும்பொழுதே நம்ம வந்து மைண்டில் வந்து பல விதமாக எண்ணம் ஓட ஆரம்பிச்சிடும். 5 ஸ்டெப்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 500 சிந்தனைகள் வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அந்த 6th step வச்சுட்டு as a reminder உங்களை தட்டி அடுத்த 5 வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதை உங்களை வந்து திருப்பி வந்து அந்த மைண்ட்ஃபுல் வாக்கிங்கு கொண்டு வரதுக்காக தான் அந்த லேஸ் தட்டு, அந்த ஹீலும் ஹீலும் டச் பண்ணணும். அதுக்கு தான் இது. இப்போ இதை எப்படி நம்ம மைண்ட்ஃபுல்லாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு என்ன பண்ணலாம், in breath and out breath பண்ணிகிட்டே வாக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைக்கிறீங்க, இன் பிரெத்.
நம்ம 1 ஸ்டெப், நம்ம 2 ஸ்டெப்புக்கு அவுட் பிரெத், 3க்கு இன் அவுட், அப்புறம் 4th ஸ்டெப்புக்கு அவுட், 5th ஸ்டெப்புக்கு இன், 6th ஸ்டெப்புக்கு அந்த 7th step heel touch பண்ணுறதுக்கு ஒரு அவுட் பிரெத். இந்த மாதிரி நீங்களே உங்களுக்குள்ளே அந்த இன் பிரெத் அண்ட் அவுட் பிரெத்தை வாட்ச் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் நடங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிரெத்தோட அந்த லென்த்தை கூட்டணும். ஃபஸ்ட்டு 2 ஸ்டெப்ஸுக்கு இன் பிரெத், அடுத்த 2 ஸ்டெப்ஸுக்கு அவுட் பிரெத், 5th and 6த்துக்கு in breadth, திருப்பியும் 1 and 2க்கு அவுட் பிரெத். இப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணணும். இதில் நீங்கள் மைண்ட்ஃபுல்லாக பண்ண பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களால் in breath and out breath பண்ண முடியும். இதையே இன்னும் கொஞ்சம் கூட்டணும். ஃபஸ்ட்டு 3 ஸ்டெப்ஸுக்கு இன் பிரெத்து, அடுத்த 3 ஸ்டெப்ஸுக்கு அவுட் பிரெத். அப்படி அதில் கொஞ்சம் அப்படியே நல்லா உங்களால் முடியுது, கம்ஃபர்டபுளாக அந்த கவுண்ட்டை மறக்காமல் உங்களால் நடக்க முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ நான்லாம் இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணுவேன், 1 to 5 வரைக்குமே இன் பிரெத் பண்ணுவேன். அப்புறம் திருப்பி வரும்போது ஃபுல்லாக அவுட் பிரெத் பண்ணுவேன். இதில் வந்து கவுண்டெல்லாம் கிடையாது, நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், இது ரெண்டு மாத்திரம்தான் இதில் முக்கியம். மைண்ட்ஃபுல்லாக வாக் பண்ணால் தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி வாக் பண்ணணும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மைண்டில் ஓடக்கூடிய எண்ணங்கள் எதையுமே நீங்கள் வந்து பார்க்கவும் மாட்டீங்க. அது இல்லாமல் இருக்கும், ஒரு பிளாங்கான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். அப்போ அந்த ஃபோக்கஸ் வந்து நீங்கள் ஸ்டெப்ஸில் வைக்க வைக்க உங்கள் கான்சன்ட்ரேஷன் பவர் கூடும். கான்சன்ட்ரேட் கூட கூட வைக்க வைக்க ஃபோக்கஸ் கூடும். இதனால தான் இந்த பசங்களுக்கு எக்ஸாம் டைமில் இதை பண்ண சொல்லி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு 10 minutes or 15 minutes இதை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் பவர், ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த சக்தி நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து மைண்ட்ஃபுல்னஸில் வந்து இந்த மைண்ட்ஃபுல் வாக். இதுலேயே வந்து இன்னும் டீப்பாக போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் 5-6 நிலைகள் இருக்குது. அதாவது முதல்ல வாட்ச் பண்ணுறோம் பிரெத்தை. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு காலடி வைக்கும் பொழுதும் நமக்கும் அந்த பூமிக்கும் உண்டான அந்த ஸ்பர்ஷம் இருக்குது இல்லையா, அதை உணரணும், அதை ஃபீல் பண்ணி நடக்கணும். அதே நேரத்தில் மூச்சுலேயும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும். ஸோ ரெண்டுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது கொஞ்ச நாள் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் உடம்பையே நீங்கள் அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தூக்கி வைக்கிறீங்க தெரியுமா, அந்த மூமெண்ட்டும் உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகணும். பூமியில் உங்கள் கால் டச் ஆகிறதும் ஃபீல் ஆகணும், மூச்சுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இயர்ஸு சுற்றி நம்ம நடக்கிறோம். நடக்கும் பொழுதே மூச்சில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க, பூமியில் உங்கள் கால் படுறதை ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் பாடி மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணுவீங்க, காதில் அக்கம் பக்கத்தில் சவுண்ட்ஸ் என்னென்ன சவுண்ட்ஸ் கேட்குதோ அதையும் மைண்ட்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம பொதுவாக ஒரு இடத்துக்கு போகிறோம்னாலே நிறைய சவுண்ட்ஸ் கேட்கும்.
யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏய் பாத்தியா அந்த மயில் கத்துது பாத்தியான்னு கேட்பாங்க. நமக்கு காதில் கேட்டிருக்காது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கோம். அவங்களுக்கு மயில் கத்துறது கேட்குது, எனக்கு கேட்கலன்னா என்ன அர்த்தம்? நம்ம மைண்ட் வந்து எங்கேயோ இருந்திருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த மைண்ட்ஃபுல்னஸில் அந்த சவுண்ட்ஸை வாட்ச் பண்ணுறோம். பக்கத்தில் உள்ள சவுண்ட்ஸ் ஃபஸ்ட்டு, அப்புறம் தள்ளி கேட்கக்கூடிய சவுண்ட்ஸ், இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷனோடு நடக்கிறோம். அதையும் மீறி, அதாவது நம்ம 5 சென்சஸையும் யூஸ் பண்ணி இந்த மைண்ட்ஃபுல்னஸில் கொண்டு வரோம். இதுதான் இதில் வந்து பியூட்டியே. அந்த 5 ஸ்டெப்ஸுக்குள்ளே பஞ்சபூதத்தையும் நம்ம கொண்டு வரோம், அதை ஃபீல் பண்ணுறோம். ஃபீலிங் is the secret இல்லையா? நம்ம நினைத்தது நடக்கணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணுன்னாலே அந்த ஃபீலிங் தான் முக்கியம். அந்த ஃபீலிங் வேணும்னா மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப முக்கியம். மைண்ட்ஃபுல்னஸ் இருந்துச்சுன்னா மைண்டுக்கு அங்கே வேலையே இல்லை. ஏன்னா இந்த நிமிஷத்தில் நம்ம இருப்போம், இந்த நிமிஷத்தில் நான் ஒவ்வொரு அடியும் வைக்கிறேன் பூமியில் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்போம். அப்போ மைண்டு நம்மளை வேறு எங்கேயுமே இழுத்துட்டே போகாது. தாட்ஸுக்கு அங்கே வேலையே இல்லை. தாட்லெஸ் ஸ்டேட்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கட்டாயமாக நடக்கும். இதை ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். நன்றி.